நம்ம நினைக்கிறதுக்கும் கேட்கிறதுக்கும் கற்பனை செய்வதற்கும் மிக அதிகமாய் செய்வார். நாம நினைப்போம், ஆண்டவரே இவ்வளோ இருந்தால் போதும் எனக்கு, இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டீங்கன்னா போதும். இல்லை இல்லை, நீங்கள் நினைக்கிறது கோடி மடங்கு உயர்வாய் உங்களை கொண்டு போக போறார். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. ஒரு நாள் நம்மளை இயேசுவை போல ஆக்க போறாரு. அப்படியே பரிசுத்தர்கள், பூரண பரிசுத்தர்களாய் அவருடைய மகிமை நம்ம மேல அப்படியே தெரியும். We will reflect his glory. அவருடைய மகிமை அப்படியே பிரதிபலிப்போம். நாம கடவுளாயிட மாட்டோம், ஆனா கடவுளுடைய சாயல்ல படைக்கப்பட்டிருக்கோம்னு வேதம் சொல்லுதில்லை. அதுக்கு எவ்வளோ கிட்ட இருக்க முடியுமோ பூரணமாய் அவ்வளோ கிட்ட இருப்போம். நாம அதை மேட்ச் பண்ணிடுவோம். அவ்வளோ தூரம் கொண்டு போறாரு. இதுதான் நம்முடைய டெஸ்டினி, நம்முடைய லக்கு. இந்த மண்ணிலிருந்து வந்தோம், இந்த மண்ணுக்கு தாங்க போறோம். இல்லை இல்லை, திரும்ப ஒரு நாள் உயிரோடு எழுப்புவார். அந்த மண்ணிலிருந்து மகிமையான சரீரத்தை கொடுப்பாரு. நித்திய நித்தியமாய் அவரோட வாழ வைப்பாரு. இதுதான் கிறிஸ்தவர்களுடைய லக்கு. நம்முடைய தேவன் நமக்காக பெரிய திட்டங்களை வச்சிருக்கிறார். ஆகவே நம்முடைய திட்டங்களை அப்படி ஒதுக்கி வச்சுட்டு அவரை நோக்கி பார்ப்போம். கேட்டதை பார்க்கிலும் கேளாததை அதிகமாக பெற்றவன் நான், பெற்றவன் நான். கேட்டதை பார்க்கிலும் கேளாததை அதிகமாக பெற்றவன் நான், பெற்றவன் நான். தயாளத்தின் உதாரணமாய் நீர் என் வாழ்வை மாற்றி விட்டீரே. ஏல் யீரே போதுமானவரே, என் தேவையிலும் அதிகமானவரே. ஏல் யீரே போதுமானவரே, என் தேவையிலும் அதிகமானவரே. என்னை கையேந்த விடல, என்னை தலைகுனியவும் விடல, என்னை கையேந்த விடல, என்னை தலைகுனியவும்.
உம்மை நம்பி வாழ்பவர்க்கு ஏமாற்றம் இல்லை, ஏமாந்து போவதற்கும் நீர் விடுவதில்லை. உம்மை நம்பி வாழும் எனக்கு ஏமாற்றம் இல்லை, ஏமாந்து போவதற்கு நீர் விட்டதில்லை. குப்பையில் பிறந்து கிருபையா அரியணையில் அமர்ந்தவன் நான், அமர்ந்தவன் நான். குப்பையில் பிறந்து கிருபைக்கு உதாரணமாக நீர் என் வாழ்வை மாற்றி விட்டீரே. ஏல் யீரே போதுமானவரே, என் தேவையிலும் அதிகமானவரே. ஏல் யீரே போதுமானவரே, என் தேவையிலும் அதிகமானவரே. என்னை கையேந்த விடல, என்னை தலைகுனியவும் விடல, என்னை கையேந்த விடல, என்னை தலைகுனியவும் விடல. உம்மை நம்பி வாழ்பவர்க்கு ஏமாற்றம் இல்லை, ஏமாந்து போவதற்கும் நீர் விடுவதில்லை. உம்மை நம்பி வாழ்பவர்க்கு ஏமாற்றம் இல்லை, ஏமாந்து போனதாக சரித்திரம் இல்லை. என்னை கையேந்த விடல, என்னை தலைகுனியவும் விடல, என்னை கையேந்த விடல, என்னை தலைகுனியவும் விடல. உம்மை நம்பி வாழ்பவர்க்கு ஏமாற்றம் இல்லை, ஏமாந்து போவதற்கும் நீர் என்னை கையேந்த விட, என்னை தலை குனியவும், என்னை கையேந்த விட, என்னை தலை குனியவும். உம்மை நம்பி வாழ்பவர்க்கு ஏமாற்றம் இல்லை, ஏமாந்து போவதற்கும் நீர் விடுவதில்லை. உம்மை நம்பி வாழும் எனக்கு ஏமாற்றம் இல்லை. அப்பா நீங்க இருக்க பயமே இல்லை.